ஐயப்பன் வரலாறு மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டிப்படைத்துக் கொண்டிருந்தாள் அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்குத் தேவர்களே காரணம் எனக் கருதி அவர்களை பழிவாங்கவும் மகிஷி முடிவு செய்தாள் அதற்கான சக்தியைப் பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள் பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள் கேட்ட வரம் கிடைத்தது வரம் பெற்ற தேவலோகத்தில் தேவர்களையும் மகிஷி பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாள் தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர் விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார் பம்பாதிரத்தில் ஒரு குழந்தையாய் ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தளத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்தக் குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார் கழுத்தில் மணி இருந்தால் மணிகண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினார் பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள் எல்லா லட்சணங்களுடனும் கூடிய பாலகனும் பிறந்தான் அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினர் மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட ராஜசேகரன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார் இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனையே ஒழிக்கப் பார்க்கிறான் ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களைக் கொண்டு சொல்லச் செய்கிறான் இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்குச் செல்கிறான் ஐயனின் வரவிற்காகக் காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பல மேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் படும் துயரத்தை கூறினர் மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வென்று பூமிக்குத் தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாள் ஐயன் அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்கச் செய்தார் மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தாள் ஆனால் தான் பிரம்மச்சரிய நிஷ்டையுள்ளவனானதால் அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மா என்ற பெயருடன் அவர் விளங்கிவர ஐயன் அருள் செய்தார் மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர் பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர் புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு மக்கள் பீதியடைந்தனர் ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர் மணிகண்டனும் மன்னிப்பதற்கு எதுவுமில்லை எல்லாம் லீலைகள் படி நடந்துள்ளன நான் பூமியிலே எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்றான் மன்னன் பகவானே தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம் அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து ஏது இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் எழுப்புங்கள் என்றான் அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றார் அகத்திய முனிவரின் ஆலோசனையுடன் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார் ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் மக்கள் ஜாதி மதபேதமின்றி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடும் விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித பதினெட்டு படி ஏறி ஐயப்பன் அருள் பெற்று வருகின்றனர் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள்பாலிக்கிறார் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா